சென்னையில திரும்பிய திசையெல்லாம் புற்றிசல் போல ஒரு கடை வந்திருக்குங்க. அதுக்கு பேரு கருப்பட்டி காப்பி கடை, கருப்பட்டி அல்வா கடை. பல பேர்கள்ல கிட்டத்தட்ட ஒரே கலர்ல இந்த கருப்பட்டி காப்பி கடை இருக்கே, இது ஒரு பெரிய மோசடி. தயவு செஞ்சு ஏமாறாதீங்க. இந்த ஸ்கேமை தள்ளி வச்சு இதோடைய உண்மை தன்மையை தேடி பார்த்தா உண்மையிலேயே இதை முதன் முதல்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு வெறும் வணிகமா இல்லாம ஒரு பெரும் உணவு முறை மாற்றமா அதை கொண்டு வந்து ஒரு மாபெரும் சாம்ராஜ்யத்தை சின்ன பசங்க உருவாக்கி இருக்கிறாங்க. அந்த உண்மையான பிராண்டு பேரு ஆலடிப்பட்டியான் கருப்பட்டி காப்பி மற்றும் அல்வா கடை. யார் இவர்கள், இவங்க கடந்து வந்த பாதை என்ன, இந்த பிசினஸ் எப்படி உருவாக்குனாங்கன்னு தேடி பார்த்தப்ப எனக்கு ஆச்சரியமா இருந்ததுங்க. அந்த எல்லா உண்மையையும் இவர்களை சுத்தி நடந்துட்டு இருக்கிற இந்த போலீஸ் மார்க்கெட்டையும் பத்தி எல்லோருக்கும் புரியும்படி தெல்ல தெளிவாய் உள்ளது உள்ளபடி பார்த்துடலாம். வணக்கம் and welcome to Rajmohan report. சென்னைக்கு எம்பிஏ படிக்கிறதுக்காக திருநெல்வேலியிலிருந்து வந்தாங்க. அவங்க தொடங்கினது தாங்க ஆலடிப்பட்டியான் கருப்பட்டி காப்பி மற்றும் அல்வா கடை. எப்பெல்லாம் லீவு கிடைக்குதோ அப்பெல்லாம் அவங்க திருநெல்வேலிக்கு போகும்போது திரும்பி வரும்போது மறக்காம எனக்கு அல்வா வாங்கிட்டு வாங்க, எனக்கு இந்த இனிப்பு வாங்கிட்டு வாங்கன்னு நண்பர்கள் சொல்றாங்க. அப்பதான் அவங்களுக்கு புரியுது, திருநெல்வேலியில தாமிர சத்து மிகுந்திருக்கிற தாமிரபரணி தண்ணியில் செய்த அந்த அல்வாவா இருக்கட்டும், இனிப்புகளா இருக்கட்டும், அதற்குள்ள டிமாண்ட் புரியுது. அப்ப இந்த மண்ணின் மைந்தர்கள் தமிழ்நாட்டின் முப்பத்தெட்டு மாவட்டத்திலையும் ஏதோ ஒரு விளைபொருள், ஒரு கலைப்பொருள், ஒரு சுவை பொருள், ஒரு இனிப்பு பொருள், ஒரு தின்பண்டம் உலகம் முழுக்க டிமாண்ட் ஏற்படுத்துதே. அப்ப இதை உலகமெல்லாம் கொண்டு போகணும்னா இதற்கு ஒரு வெப்சைட் இருந்தா எப்படி இருக்கும்? இந்த ஐடியால காலேஜ் பசங்க உருவாக்குனது தான் அல்வா கடை டாட் காம். இந்த அல்வா கடை டாட் காம் ஸ்டார்டிங்ல ஒரு ரெண்டு பேக்கெட் மூணு பேக்கெட் தாங்க அல்வா வித்துக்கிட்டு இருந்தாங்க. இதோட டிமாண்ட் பாருங்க, ஒரு நாளைக்கு இரண்டாயிரம் கிலோ அல்வாவை அவங்க எக்ஸ்போர்ட் பண்ற அளவிற்கு வளர்ந்து நின்னாங்க. சரி, வெறும் வெப்சைட்ல நம்ம மண்ணின் நமது பாரம்பரிய சுவையை எல்லோருக்கும் தரமே, நமக்குன்னு ஒரு கடை போட்டால் எப்படி இருக்கும் என்ற ஐடியாவில் உருவானது தான் சென்னையை நெருங்கும் போது கூடுவாஞ்சேரியில ஒரு சின்ன கடை போட்டாங்க. அதன் பேர் ஆலடிப்பட்டியான் கருப்பட்டி காப்பி மற்றும் அல்வா கடை. நீங்க எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அதை சின்னதாக தொடங்கினா போதும், அதை சக்சஸ் ஆகுங்கிறதுக்கு இதுவே எக்ஸாம்பிளுங்க. வெறும் எட்டுக்கு எட்டு ரூமு, ஒரு ஒத்த பெட்டி கடை மாதிரி போட்டாங்க. இதற்கு ஒரு வண்ணம் வேணுமே, என்ன கலர் எடுக்கலாம்? நாம கருப்பட்டி காப்பி தான், கருப்பட்டி சர்க்கரை தான் பயன்படுத்த போறோம். அப்ப அந்த கருப்பட்டி காப்பி நிறத்தை எடுக்கிறாங்க. நாம நம்ம கடையை சுத்தி இந்த மஞ்சள் தெளிச்சு தான் அதை சானிடைஸ் பண்றோம். அப்ப மங்களகரமான சுகாதாரமான மஞ்சள் நிறத்தை எடுக்கிறாங்க. காப்பி நிறம் மஞ்சள் நிறம் சேர்த்து வண்ணத்தை உருவாக்கியாச்சு. வர்ற வாடிக்கையாளருக்கு நம்ம ஒரு விஷயத்தை காட்டுறோம், என்ன காட்டுறோம்? பாரம்பரியத்தை காட்டுறோம். அதை உணர்த்துகிற வகையில பனை ஓலையை, அந்த ஓலை குடிசை மாதிரி அதை போட்டாங்க. இப்ப வண்ணம் ரெடி, பனை ஓலை போட்டாச்சு, பண்டங்கள் ரெடி. இதற்கு ஒரு லட்சிய வாசகம் வேணுமே. அற்புதமான லட்சிய வாசகத்தை உருவாக்குனாங்கங்க. நலனும் நற்சுவையும்.
சுவைக்கு முன்னாடி நலனை போட்டாங்க. உடல் நலன் முக்கியம், மனநலன் முக்கியம், வயிற்றின் நலன் முக்கியம், மக்களை நலன் முக்கியம். ஒரு தரமான பொருள் தான் உடலுக்கு ஊட்டமளிக்கும், ஒரு தரமான சுவைதான் உயிருக்கு ஊக்கமளிக்கும். நலனும் நற்சுவையும் ஒரு லட்சிய வாசகம் போட்டாங்க. கருப்பட்டி சக்கரைங்கிறது வருடம் முழுக்க கிடைக்காது. ஒரு வருடத்தில் ஆறு மாதம் மட்டுமே கிடைக்கிற கருப்பட்டியை வாங்கி சேகரம் செய்து வருடம் முழுவதும் தின்பண்டங்கள் கொடுத்தாங்க. சுண்ணாம்பு சத்தை விவசாய பெருமக்கள் அதிக அளவில் சேர்த்துடக்கூடாதுங்கிறதுக்காக எந்த அளவுக்கு சுண்ணாம்பு சேர்க்கணும், எந்த அளவிற்கு அது இனிப்பா இருக்கணும்னு ஒரு நுணுக்கமான அளவில் சொல்லி விவசாய பெருமக்கள்கிட்ட இருந்து நேரடியாக அந்த கருப்பட்டியை சர்க்கரையை வந்து வாங்கினாங்க.
மற்ற கடை மாதிரி ரிஃபைண்ட் ஆயில் இல்லைங்க. கடலெண்ணெயில் செய்த காரங்கள் மற்றும் நெய்யில் செய்த இனிப்புகள், கருப்பட்டியில் செய்த பானங்களை உருவாக்குனாங்க.
வெள்ளை சர்க்கரை என்ற அரக்கனிடமிருந்து தப்பிக்க நம்ம எல்லோருக்கும் ஆசை இருக்கும். அப்படி ஆசையுள்ள மக்களை அரவணைக்க கைப்பிடித்து கூட்டு போக காப்பிலையும் டீலையும் கருப்பட்டியை போட்டே அவங்க தந்தாங்க. இனிப்பு, காரம், அல்வா எல்லாத்திலையும் இந்த கருப்பட்டியை பயன்படுத்தியதன் மூலமாக ஒரு பிரத்யேக டேஸ்ட் சுவையை கொடுத்தாங்க. கருப்பட்டி காப்பி கடைக்குள்ளார செல்ஃப் சர்வீஸ் தான். அந்த செல்ஃப் சர்வீஸ் இருக்கக்கூடிய அந்த கடைக்குள்ளார குவாலிட்டி ஸ்டாண்டர்ட்ஸை மெயின்டைன் பண்ணாங்க. என்ன நினைக்கிறீங்க, நம்மளாம் காசு கொடுத்து வெறும் பொருளை வாங்குறோமா? இல்லைங்க, நம்ம வாங்குவது அந்த சர்வீஸை வாங்குறோங்க. ஒரு கோப்பை நிறைய காப்பியை மட்டுமா வாங்குறோம், ஒரு கோப்பை நிறைய தன்னம்பிக்கையை வாங்குறோம், ஒரு கோப்பை நிறைய சுறுசுறுப்பை வாங்குறோம், ஒரு கோப்பை நிறைய உற்சாகத்தை வாங்குறோம். என் குழந்தைக்கு நான் ஒரு கோப்பை நிறைய ஆரோக்கியத்தை வாங்கி தரணும்னு ஆசைப்படுறேன். இதை உணர்ந்து கொண்டு அங்கு விற்கிற ஒவ்வொரு பொருளையும் அந்த ஆரோக்கியத்தை, அந்த தரத்தை தருவதற்காக முயற்சி பண்ணாங்க. மோசஸ் தர்மபாலன் அவருடைய நண்பர்களோடு சேர்ந்து இப்படி இந்த கருப்பட்டி காப்பியில் அல்வா கடையில் சக்சஸ் கொடுத்த உடனே நிறைய பேர் அவர் அப்ரோச் பண்ணி ஃப்ரான்ச்சைஸ் கேட்குறாங்க. ஒரு சின்ன எண்ணம், சரி இவங்க காசு காசப்பட்டு ஃப்ரான்ச்சைஸ் வாங்குறாங்க, நாம தர குவாலிட்டியை தராமல் போயிட்டா, சரி எத்தனை கடையாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஃப்ரான்ச்சைஸ் தர வேண்டாம், நாமளே முன்ன நின்று நடத்தலான்னு சென்னையில் மட்டும் கிட்டத்தட்ட ஐம்பது கடைகளை இந்த நண்பர்களே ஆளுக்கு ஒரு கடையாக பிரிச்சுக்கிட்டு, ஆளுக்கு ரெண்டு கடையாக பிரிச்சுக்கிட்டு நிர்வாகம் செய்கிறாங்க. ஆச்சரியமான விஷயமா இருக்குங்க. ஜப்பானீஸ் பழமொழி ஒன்று இருக்கு, ஒரு மனிதனின் இதயத்தை தொட குறுகிய வழி வயிறு. ஒரு நல்ல சாப்பாடு ஒரு மனுஷன் கொடுத்தீங்கன்னா போதும், அவன் மனசை போய் தொட்டுறலாம். அந்த மனசை தொடணும் என்பதற்காகவே தங்களுடைய வணிக நோக்கத்தை குறைச்சிட்டு மக்களுக்கான அந்த சேவையை செய்யணுங்கிற ஒரு எண்ணத்தோடு தொடர்ச்சியாக ஐம்பதுக்கும் மேற்பட்ட கடைகளை இவர்களே நிர்வாகம் செய்கிறாங்க. எல்லா இடத்துலையும் ஒரே சுவை, தரம், நிரந்தரமான ஒரு தரம். அங்கே இருக்கக்கூடிய அந்த பாரம்பரிய பொருட்கள் தான் இங்கேயே கிடைக்கும். எல்லா கடையிலையும் ஒரே டேஸ்ட்டை மெயின்டைன் பண்ணாங்க. பார்க்கிங் வசதி, எளிய மக்களும் வந்து வாங்குவதற்கேற்ற விலையில மிக சிறிய அளவில் மிக சிறிய விலையில நல்ல நல்ல பொருட்களை எல்லாம் கொண்டு வந்து அறிமுகப்படுத்துறாங்க. நான் இதையெல்லாம் பார்க்கும் பொழுது என்னப்பா அங்கங்கே கருப்பட்டி காப்பின்னு வந்துருச்சு, இதுதான் உண்மைன்னு பல இடங்களில் போய் குடிச்சு பார்த்தாங்க. இந்த ஆலடிப்பட்டியானில் கிடைக்கக்கூடிய அந்த ஆத்தென்டிக் டேஸ்ட் டெஃபினட்டாக மற்ற இடங்கள்ல இல்லைங்க. போலிகளின் சத்தம் புலம்பல் அதிகமாக இருக்கலாம், ஆனால் உண்மைக்குன்னு ஒரு ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்குது. அதை இவங்க விஷயத்தை நான் உணர்ந்துக்கிட்டேன். இன்னொரு விஷயம் நான் அங்கேயே அடிக்கடி கேட்பதுண்டு, எல்லாம் விற்கிறீங்க, அப்படியே சாப்பாடும் சிறுதானியத்தில் தான் செஞ்சு சாப்பாடும் போட்டால் நல்லா இருக்குமே நான் கேட்பேன். உங்களை மாதிரியே நிறைய கஸ்டமர்ஸ் கேட்குறாங்க சார், அவங்க சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ அதற்கும் ஒரு சொல்யூஷன் கொண்டு வந்திருக்கிறாங்க.
வெகு விரைவில் அனைத்து ஆலடிப்பட்டியான் கருப்பட்டி காப்பி மற்றும் அல்வா கடையில் தரமான சிறுதானிய உணவும் கொண்டு வர்றதை அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நம்ம சாமையில் செஞ்ச சாம அரிசியில் செஞ்ச சாம்பார் சாதம், சீரக சம்பா வெஜ்ஜு பிரியாணி, ப்ரௌன் ரைஸில் செஞ்ச தோசை, சுண்டல்ல இருந்து சிறுதானிய உணவுல இருந்து அந்த சிற்றுண்டியிலிருந்து எல்லாமே மில்லட் பேஸ்டு ஃபுட்டை மூன்று வேளையும் கிடைக்கிற வகையில் அங்கே இருக்கக்கூடிய அந்த பணியாரம், அங்கே இருக்கக்கூடிய பலகாரம் எல்லாமே இந்த சிறுதானியத்தில் இருக்கக்கூடியதை அந்த எல்லா கடைகளும் கொண்டு வருவோம்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. மிஸ்டர் மோசஸ் தர்மவாலா மற்றும் நண்பர்களுக்கு உண்மையிலே என்னுடைய மிகப்பெரிய ஹேட்ஸ் ஆஃப், என்னுடைய வாழ்த்துக்கள்ங்க. உங்ககிட்டயும் ஒரு ஐடியா இருக்கலாம். நண்பர்களோடு சேர்ந்து பண்ணணும்னு சொல்லும்போது இதுதான் எல்லாரும் பண்ணுறாங்களே நாம எதுக்குன்னு சில பேர் உங்களை டிஸ்கரேஜ் பண்ணலாம். இல்லை வேற ஒருத்தங்க இதை பண்ணிட்டாங்க அதே மாதிரி நம்ம பண்ணலான்னு காப்பிடிக்கிறதுக்கு ஒரு ஐடியா தரலாம். ஒன்று தெரிஞ்சுக்கங்க, ஐடியா எவ்வளோ பெருசாக இருந்தாலும் சிறுசாக இருந்தாலும், ஆரம்பிக்கிற இடம் எவ்வளோ சின்னதாக இருந்தாலும் எவ்வளோ பெருசாக இருந்தாலும், தரம் அதை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு செயல்பட்டீங்கன்னா எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் ஜெயிக்கும். எவ்வளோ பெரிய ப்ராசஸாக இருந்தாலும் உங்களுக்கு கை கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மட்டும்தான். உலகமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பக்கம் திரும்பி விட்டாலும் இன்னமும் நம்ம குடும்பத்திற்கும் குட்டி குட்டி குழந்தைகளுக்கும் பாரம்பரியத்தை பேர் சொல்லக்கூடிய இந்த கருப்பட்டியை வாங்கி நம்ம ஒரு ஒரு கோப்பையில் கொடுத்துடப்பட்டோமான்னு நம்ம ஒவ்வொருத்தரும் துடிச்சுக்கிட்டே இருக்கணுமே. இதுதான் இந்த பாரம்பரியத்தினுடைய வெற்றி. அப்ப இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை முன்னெடுத்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த நண்பர்களுக்கு அன்பர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள். அவங்களுடைய கடைகளில் உங்களுக்கு பிடிச்ச ஸ்நாக் என்ன அதை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. வேற எந்த பிசினஸ் மாடலை எடுத்து அவங்கள பத்தி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி பேசலாம், அதையும் நீங்க கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. வேற என்னென்ன கண்டென்ட்டை பேசலாங்கிறதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்களை அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நல்லமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.